இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? ரேஷன் கடை பருப்பில் சாம்பார் எப்படி வைக்கிறதுன்ட்டு பார்க்க போகிறோம். இது பருப்பு குழம்புன்னு சொல்லலாம், சாம்பார்னும் சொல்லலாம். ஆனால் இந்த டேஸ்ட்டு பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போம். இது ரேசன் கடை பருப்பு பாருங்கள் நல்லா. இது பூண்டு, ஒரு முழு பூண்டு, ஒரு பாதி பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், சாம்பாருக்கு தேவையான சின்ன வெங்காயம். தக்காளி எனக்கு ஒரு சின்ன தக்காளியாக இருக்கிறனால 3 எடுத்திருக்கேன். சீரகம் ப்ளஸ் தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை. இது குழம்பு மசாலா தூள். எல்லோரும் சாம்பார் பொடி போடுவீங்க. இதில் ஒரு டிஃப்ரெண்ட்டானது என்னதுன்னா இந்த குழம்பு மசாலா தூள் தான். பாருங்கள் அது எப்படி செய்கிறன்றது பாருங்கள். இது பச்சை மிளகா, இது மஞ்சத்தூள், இது காஷ்மீரி மிளகாத்தூளும் தனி மிளகாத்தூளும். வரமிளகா தாளிக்கிறதுக்கு புளி ஊற வைக்கணும். அதெல்லாம் எப்படி செய்கிறதுன்ட்டு நம்ம பார்ப்போம். இப்போ பருப்பு கழுவிட்டு வந்தாச்சு. பருப்பு கழுவிட்டு வந்தோடனே இதில் நம்ம வெட்டி வச்சுருக்கிற பாருங்கள் என்னென்ன போடுறேன்னு, தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா மூணுத்தையும் தட்டிக்கலாம் பருப்பில் வேக வைக்கிறதுக்கு. அப்புறம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம்ல, அதையும் இதில் போடலாம். அப்புறம் சீரகம் போட்டுக்கலாம். அப்புறம் இதில் இருக்குல்ல மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இதையும் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதில் இந்த பொருள் மட்டும்தான் போடணும். போட்டு தேவையான அளவு தண்ணி, ஒரு கிளாஸ் இல்லை பெரிய கிளாஸில் 1.5 கிளாஸ் ஊற்றி இதை வேக வச்சிடணும். மூடி உடனே வெந்துடும் பார்த்துக்கோங்க. ஒரு பக்கம் நம்ம புளி எடுத்து வச்சோம்ல, அதை ஊற வச்சுக்கலாம் புளியை. இந்த பருப்பு வேகிற நேரத்தில் இது ஊறட்டும். அவ்வளோதான், அடுப்பில் வச்சாச்சு. இது வேகட்டும். இப்போ பருப்பு வெந்துட்டு பருப்பு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வெந்திருக்குன்ட்டு. நல்லா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா பஞ்சு மாதிரி திரி திரியாக நல்லா பருப்பு வெந்துட்டு. ரேஷன் கடை பருப்பில் நீங்கள் ஒரு நேரம் இதை செஞ்சு பாருங்கள். அப்புறம் உங்களுக்கு இந்த உதயம் பருப்பு, உளுத்தம் பருப்பு அப்படின்ட்டு எந்த பருப்பும் உங்களுக்கு பிடிக்காது. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சரி, இப்போ நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம், அதில் ஊற்றிக்கலாம்.
இந்த புளி கரைச்சி வச்சுருக்கோம் தண்ணி. இப்போ ஒரு கடை கடைஞ்சி போடலாம். மத்தையும் கடைஞ்சிக்கலாம். நான் நல்லா வெந்துட்டனால மத்து இருக்குது, ஆனால் மத்தில் கடையில், ஏன்னா ரொம்ப கூலாகிடும். அதனால் கரண்டிலே கடைஞ்சிக்கிட்டு தாளிச்சம் பண்ணலாம். இங்கே பாருங்கள், நல்லா கடைஞ்சாச்சு. நீங்கள் புளி ஊற்றுறதுக்கு முன்னாடியே கடைஞ்சிட்டா இன்னும் நைஸ் ஆகிடும். இப்படி இந்த மாதிரி இருக்கணும்னு நினச்சிங்கன்னா புளி ஊற்றிட்டு கூட கடையலாம். நான் வந்து நல்லா பாருங்கள் கடைஞ்சாச்சு. இப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம கடாய் வச்சாச்சு, தாளிச்சம் பண்ணலாம். ஃபஸ்ட்டு கடாய் நல்லா சூடாயிட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சு பாருங்கள். தேவையான அளவு எனக்கு போதுமானது 2 ஸ்பூன் இருக்கும் இது. ஸோ நீங்களும் தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சு பாருங்கள். நல்லா எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டாச்சு. பொரிஞ்ச உடனே நம்ம வச்சுருக்கிற கடுகு போட்டோன்னே கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறம் வரமிளகா அது நல்லா பொரியட்டும், ரொம்ப கருக விட்டுறாதீங்க. நான் வந்து பாருங்கள் இந்த பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், தாளிச்சம் பண்ணேன். ஏன்னா அது போட்டிங்கன்னா கொஞ்சம் வாயில் நல்லா கடிப்படும். அதுக்காக ஒன்றே ஒன்று சின்ன வெங்காயமாக பார்த்து வெட்டி வச்சுருக்கேன். இது நல்லா வதக்கிக்கலாம். அப்படியே தாளிக்கும் போதே தேங்காய் எண்ணெய் வாசனையும் அந்த மிளகா கருவேப்பிலை வாசனை சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கிட்டு இருக்கிற நேரத்தில் இப்போ நான் முருங்கைக்காய் போட்டு தான் இன்றைக்கி சாம்பார் வைக்க போகிறேன். ஸோ அந்த முருங்கைக்காய் வெட்டி வச்சுருக்கேன். அதை இப்போ இந்த தாளிச்சும் கூடயே போட்டிங்கன்னா நல்லா எண்ணெயில் வதங்கி சூப்பராக இருக்கும். தேவையான அளவு உப்பு, கல் உப்பு தான் போடணும். அப்போ தான் டேஸ்ட்டு ஹைலைட்டாக இருக்கும். நல்லா வதங்கின நேரத்தில் நம்ம சொன்னோம்ல குழம்பு மசாலா தூள், இதுதான் சாம்பாருக்கு ப்ளஸ் பாயிண்ட்டும் இதுவும் ஒன்றுங்க. அதாங்க நம்ம நான் சொல்கிற மாதிரி எல்லா வீடியோலையும் எது நம்ம பார்த்து பார்த்து செஞ்சாலும் நம்ம முழு மனசோட நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் சாப்பிட்டு திருப்தியாக சந்தோஷமாக நல்லா இருக்குன்னு சொல்லணும்னு நினச்சி மனசார செஞ்சேன்னா எப்படிப்பட்ட குழம்பா இருந்தாலும் டேஸ்ட் கொடுக்குங்க. எங்கள் வீட்டில் எங்கள் கணவருக்கு பிடிச்சதே இந்த சாம்பார் தான், ரொம்ப பிடிக்கும். ஸோ பாருங்கள், என் பிள்ளைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நான் செய்கிற எல்லா டிஷ்ஷஸும் பிடிக்கும். அதில் ரொம்ப ஹைலைட் வந்து இந்த சாம்பார் தான். வாசனை அப்படியே மணக்குது. நீங்களும் ஒன் டைம் இதை செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுவீங்க. அப்போ நல்லா இது கொஞ்சம் சிம்மில் இருக்கட்டும், ஏன்னா வந்து கரிஞ்சிடக்கூடாது. எதுவுமே கரிஞ்சாலே எந்த குழம்போட டேஸ்ட்டும் மாறிடும். ஸோ கரியாமல் நம்ம சிம்மில் வச்சுடுவோம். கொஞ்சம் பச்சை வாடை போனோன்னே நல்லா வதங்கிட்டு இந்த ப்ரௌன் கலராக ஆகிடுச்சு. இதை எடுத்து நம்ம இப்போ குழம்புல அந்த பருப்பு கடைஞ்சி வச்சுருக்கோம்ல, அதில் ஆட் பண்ணிக்கணும். இதை எடுத்து நான் இந்த பருப்பு கடைஞ்சி வச்சுருக்கேன்னா அதில் ஆட் பண்ண போகிறேன். ஆட் பண்ணிட்டேன். இப்படி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி தேவையான அளவு இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். விசில் போட்டு மூடி வச்சுட்டேன். ஒரே ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் கொத்தமல்லி இலை தூவி பரிமாற வேண்டியதுதான். சாம்பார் ஓப்பன் பண்ணியாச்சு. செம்ம சூப்பராக பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம மல்லி இலை தூவி சர்வ் பண்ண வேண்டியதுதான். எப்போவுமே லாஸ்ட்டில் நீங்கள் மல்லி இலையை தூவி பாருங்களேன், அந்த சாம்பாரோட வாசனை, இந்த மல்லி இலையோட வாசனை ஹைலைட் கொடுக்கும். எத்தனை ஹோட்டலில் போய் சாப்பிட்டாலும் இந்த சாம்பாரோட சுவை நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. எத்தனை ஆனந்த பவனாக இருக்கட்டும், சரவண பவனாக இருக்கட்டும், பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டாக இருக்கட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் சாம்பார் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இதே போல் நீங்களும் சாம்பார் வச்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.